கௌரவ விரிவுரையாளர்கள் இரண்டாம் நாள் வாயில் முழக்க போராட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இன்று பிற்பகல் வகுப்பிற்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இரண்டாம் நாளாக வாயில் முழக்க போராட்டம் நடத்தினர். அதில் தங்களது வாழ்வாதாரமாகிய நீண்டகால கோரிக்கைகளான யுஜிசி பரிந்துரைத்த ஊதியம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முன்னூறு ரூபாய் வழங்கிடவும், பணி பாதுகாப்பு வழங்கிடவும், மகளிருக்கு மகப்பேறு விடுப்புடன் கூடிய ஊதியம் வழங்கிடவும், பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வாயில் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தொடரட்டும், போராட்டம் தொடரட்டும், பரவட்டும், பரவட்டும், போராட்டம் பரவட்டும், கேட்கிறதா, கேட்கிறதா, ஜிஎல் குரல் கேட்கிறதா?
தொடரட்டும், தொடரட்டும். போராட்டம் தொடரட்டும். பரவட்டும், பரவட்டும். போராட்டம் பரவட்டும். கேட்கிறதா, கேட்கிறதா? ஜிஎல் குரல் கேட்கிறதா?
விடியவில்லை, விடியவில்லை, ஜிஎல் வாழ்வில் விடியவில்லை, ஊதியம், ஊதியம், சம ஊதியம் வழங்கிடு, நிறைவேற்று, நிறைவேற்று, ஜிஎல் கோரிக்கையை நிறைவேற்று, தொடரும், தொடருமே, போராட்டம் தொடருமே, போகாதே, போகாதே, வாழ்க்கை போகாதே, வாழ்க்கை போகுது.
விடியவில்லை, விடியவில்லை. ஜிஎல் வாழ்வில் விடியவில்லை. ஊதியம், ஊதியம், சம ஊதியம் வழங்கிடு. நிறைவேற்று, நிறைவேற்று. ஜிஎல் கோரிக்கையை நிறைவேற்று. தொடருமே, தொடருமே. போராட்டம் தொடருமே. போகாதே, போகாதே. வாழ்க்கை போகாதே.
உழைக்கின்றோம், உழைக்கின்றோம், அடிமையாக உழைக்கின்றோம், வாழ்கின்றோம், வாழ்கின்றோம், அடிமையாக வாழ்கின்றோம், அடிமைப்படுத்தாதே, அடிமைப்படுத்தாதே, ஜிஎல்ஐ அடிமைப்படுத்தாதே, கொடுப்போம், கொடுப்போம், சான்- சான்றிதழை கொடுப்போம், என்னாச்சு, என்னாச்சு, வாக்குறுதி என்னாச்சு?
உழைக்கின்றோம், உழைக்கின்றோம். அடிமையாக உழைக்கின்றோம். வாழ்கின்றோம், வாழ்கின்றோம். அடிமையாக வாழ்கின்றோம். அடிமைப்படுத்தாதே, அடிமைப்படுத்தாதே. ஜிஎல்ஐ அடிமைப்படுத்தாதே. கொடுப்போம், கொடுப்போம். சான்றிதழை கொடுப்போம். என்னாச்சு, என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு?
விடியட்டும், விடியட்டும், ஜிஎல் வாழ்வு விடியட்டும், பரவட்டும், பரவட்டும், தீ பரவட்டும்.
விடியட்டும், விடியட்டும். ஜிஎல் வாழ்வில் விடியட்டும். பரவட்டும், பரவட்டும். தீ பரவட்டும்.